வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது சிப்பி காளான். நார்மல் காளான் வந்து கொடை மாதிரி இருக்கும். இந்த காளான் வந்து சிப்பி மாதிரி லைன் லைனாக இருக்கும், கோடு மாதிரி போட்டிருக்கும். இந்த சிப்பி காளான் ரொம்ப பெரிய பெரிய சைஸாக இருக்கும். நம்ம வேணும்னா நம்ம தேவையான அளவு நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லை முழுசாக நீங்கள் ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இதை அலம்பிட்டேங்க. லைட்டாக சுட தண்ணி விட்டு அலம்பி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி வந்து நல்லா ஃபில்டர் ஆனதும் நீங்கள் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு என்னென்ன மசாலா நம்ம சேர்க்கணுன்றதை பார்க்கலாம். ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு அந்த பிளேட்டில் நான் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து 2 பிஞ்ச் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மிளகு சீரகம் வந்து பவுட்ரு பண்ணியே வச்சுருக்கேங்க. அது ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இது என்னது?
எப்பவுமே வந்து பச்சையாகவே நீங்கள் பொடிச்சு வச்சுக்கலாம்.
வெண்ணையா?
அடுத்து அரை மூடி எலுமிச்சம் சாறு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த சாறு இந்த மசாலாவில் நம்ம சேர்த்துட்டோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு அதையுமே இதில் நம்ம சேர்த்துடலாம். அது சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து ஃப்ரை பண்ணும்போது நல்ல ஒரு மணம் தரும். கஸ்தூரி மெத்தி ஒரு ஸ்பூன், கொஞ்சம் போல் போட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா பெரட்டிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி, ரொம்ப லிக்விடாக இல்லாமல் கொஞ்சம் அந்த மசாலாலாம் காளானில் இறங்குற அளவுக்கு, சிப்பி காளானில் இறங்குற அளவுக்கு மசாலாலாம் ஃப்ரை அப்படியே நல்லா ஊறுற அளவுக்கு சிப்பி காளான்லாம் இந்த பிளேட்டில் அப்படியே பரப்பி வச்சிடுங்க. ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கு அடுத்து வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு எண்ணெய் விட்டு, தேவையான அளவு எண்ணெய் விட்டு மிதமான சூடில் நீங்கள் காளானை 4-4 பீஸாக எடுத்து, ரொம்ப மொத்தையாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஃப்ரை பண்ணி ஒரு பவுலில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், காளான்லாம் ரெடி ஆகிடுது. சூப்பராக அருமையாக சிப்பி காளான் ஃப்ரை ரெடி ஆகிடுது. சிப்பி காளான் ஃப்ரைக்கும் கொடை மாதிரி இருக்கிற காளான் ஃப்ரைக்கும் உள்ள வித்தியாசம், கொடை காளான் ஃப்ரை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சிப்பி காளான் வந்து ரொம்ப சாஃப்ட் கொடுக்காது, ஆனால் டேஸ்ட் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.